Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கியா சொல்டியோஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா கியாவில் சொல்டியோஸ், இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2023 தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா GTX அப்படிங்கிற வேரியன்ட் தான், ப்ளஸ்ஸு 1.5 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 37,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 22/11/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 20,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஷேரிங், பருண்டோ, ABS வந்துடும், ஏர் பேக்கு 6 ஏர் பேக் வந்துடும், சன்ரூப் வந்துடும், அழகுவில் வந்துடும், டச்சு ஸ்க்ரீன் வந்துடும்.